ஐயா, உங்களோட பேர் என்னங்கய்யா?
என் பேர் ராமன்.
ராமன்.
மேட்டி நீரேத்தான்.
மேட்டு நீரேத்தான் கிராமத்தை சேர்ந்தவர்.
ஆமாம், கிழக்கு தெருவு.
ஓகேங்கய்யா. உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க?
ரெண்டு ஆம்பளை பையன், ஒரு பொண்ணு இருக்குது, ஃபேமிலி இருக்குது.
ஓகே. ம். அப்படிங்களா?
ஆமாம்.
சந்தோஷங்கய்யா.
ஆ,
மனைவி என்ன பண்ணுறாங்கய்யா?
மனைவி வயசாகி போச்சு, சும்மா அந்த தோட்டத்தொடவுக்கு வரும், வயக்காடு விவசாயம் பண்ணுறேன், குத்தகை சத்தைக்கு அதுகளை பார்த்துக்கிட்டு அப்படியே இருக்கேன்.
ம். ஓகே ஓகே. மனைவி இப்போ துணைவியாக இருக்காங்க.
ஆமாம். வயசு வயசு எழுபத்தஞ்சி அறுபது வயசுக்கு நல்லா தான் இருக்குது விவசாயம்.
சரி, எப்படி இருக்குது உங்களோட விவசாயம்? ம்.
நெல்லிலேருந்து தோப்புலேருந்து எல்லாமே.
ம். ஐயா, தென்னை விவசாயத்துக்கு என்னென்ன உரம்லாம் பயன்படுத்துகிறீங்க ஐயா?
வேப்ப புண்ணாக்கு, கொளிஞ்சி, கத்தாழை, எருக்களை இதுக்கெல்லாம் போட்டு கண்டு வச்சிட்டோம்னா, ரெண்டாவது வந்து காம்ப்ளெக்ஸு, வேப்ப புண்ணாக்கு, யூரியா, பொட்டாசு இதுக்கெல்லாம் கலந்து வைக்கிறோம்.
ம்.
வந்துட்டு அந்த மாத்திரை வைக்கணும்.
ம்.
மரத்தை குடஞ்சி மாத்திரை அமுக்கணும். அமுக்கி சே அந்த வதையை போட்டு அமுக்கணும். அப்போ மரம் நல்லா வளர்ச்சியாக வரும். தவறுலாம் இல்லாட்டி மரம் காலியாயிடும். இந்த பக்குவமாக கொண்டு வந்தால் ஒரு எழுபது வயசு எண்பது வயசு வரைக்கும் மரங்க இருக்குது, நல்லா காய்ச்சி. இல்லைன்னா பூராமே கண்டமாயிடும்.
ஐயா, தென்னையில் வந்து என்ன வகையான நோய்ங்கள்லாம் வரும்? எப்படி தென்னையை பாதுகாக்கலாம்?
வண்டு விழுகும்.
முதல் விஷயம் வண்டு விழுகும்.
மொதல் வண்டு விழுகும். வண்டு விழுகு அந்த குருத்தை காலி வெளியிடும். குருத்தை காலி வெளிச்சுன்னா மரமே காலியானாலும் ஆகும். பாலை போட்டு காய் காய்க்கிற பருவத்தில் கண்டு விழுந்து செத்தாலும் சாகும். அதுக்கு வந்து அதை மருந்து வச்சு அந்த வண்டு எடுக்கணும். அதுக்கு தகுந்த ஆள் இருக்காங்க வண்டு எடுக்க. கூட்டு வந்து முறையாக அதை எடுத்துகிட்டு சுற்றி மண் வச்சு உரம் வைக்கணும். அது நல்ல முறையாக வரும். தவறுனா பாலை போட்டு காய் காய்ச்ச பிறகு கூட சாகு உள்ளே குடஞ்சி விடும். இந்த குடஞ்சிருக்கு வரும், அதுக்கு காய் வச்சு காய் காய்ச்ச வராது அந்த மரம். ம், அது அப்படியே வளர்ச்சியை கொண்டு வந்தோம்னா நம்ம கொண்டு வர வளர்ச்சியில் இருக்குது எழுபது வயசு வரைக்கும் மரம் இருக்கும். ம்,
அதாவது வண்டு குடைச்சல் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க.
அதிகமாக இருக்கும்.
ஓகே ஐயா, இப்போ இங்கே இருக்கிறதுலையே ரொம்ப பழமையான மரம் எதுங்கய்யா?
ம், அறுபது வருஷம் எழுபது வயசுல மரத்தை கேட்குறீங்க.
ம்.
அந்த இருக்கு பாருங்க, அந்த கிணத்துக்கிட்ட இருக்குது.
அப்படிங்களா?
ஆமாம், காமிக்கிற வர அந்த பக்கம் போருமா?
ஓகே. ஆ, இப்போ நம்ம அந்த இடத்துக்கு வந்துட்டோம்.
ஆமாம்,
சொல்லுங்கள், இது எத்தனை வருஷம் பழமையான மரங்கய்யா?
இது அறுபது அறுபது வருஷம் மரம், புதி மரம். கலரே ஒரு மாதிரியாக இருக்கும்.
இதுங்களா?
இது நாற்பது சில்லறதே, நாற்பத்தி ரெண்டு வயசு தான் ஆகுது அந்த மரத்துக்கு, எண்பத்தி மூணு.
ம்.
ஆ, இது அறுபது சில்லற.
ஐயா, இப்போ எல்லாருமே தென்னை விதைக்கிறாங்க.
ம்
இப்போ வந்து நம்ம இதில் வந்து தேங்காய் அதிகமாக வருதா, இளநீர் அதிகமாக வருதா?
தேங்காய் தான் அதிகமாக வரும்.
தேங்காய் தான் அதிகமாக வரும்.
ஆ
தேங்காயில் என்ன லாபம் அப்படின்றது?
அது தேங்காயில் வந்து ஒரு மரத்துக்கு சாதாரணமாக வச்சாலும் ஐம்பது காய் விழுகும் ஒரு வெட்டுக்கு.
ஒரு வெட்டுக்கு.
ஆமாம், அது நல்லா விற்றுச்சுன்னா பன்னெண்டு ரூபா பதினஞ்சு ரூபா கூட போகும் ஒரு காய்.
சரிங்கய்யா.
ஏன்னா விலையை பொறுத்து இருக்குது. தங்கமும் தேங்காயும் ஒரு ஒரு ரேட்டு.
தங்கமும் தேங்காயும்.
திடீர்னு தங்கம் ஏறுது, திடீர்னு குறையுது.
<laughs> ம்.
அதே மாதிரி தேங்காய் குறையும், விலையை ஏறும். ம்
ஐயா, தென்னை விவசாயத்தை தவிர உங்களுக்கு வேறு என்ன விவசாயங்கள்லாம் தெரியுங்கய்யா?
நெல் விவசாயம் தெரியும், பயிர்கள் பயிர்கள் தெரியும்.
நெல் விவசாயம். ஓகே.
ம் நான் தான் இதுக்கு பூரா மேப்பாக்குறேன்.
இந்த வயல் எல்லாத்தையுமே நீங்கள் தான் மெயின்டைன் பண்ணிடுறீங்க, அப்படி தானே?
ஆமாங்க, அறுவடை ஒரு வாரம் ஒரு வாரத்தை இருக்குது. நூற்றி இருபது நாளால் அறுக்கிறேன். ஐம்பத்தி ஒன்று வயசு. அது அம்மா நெல் பேர்.
Okay okay okay.
என்னால் ஈரடு நல்லா இருக்கும். நாற்பது நாற்பத்தஞ்சு மூடை வரும்.
ம் ம் ம்.
ஆ.